இப்போது நாளைக்கு கூட இன்றைக்கி நீங்கள் கமலா தேட்டரில் பார்த்தீங்கன்னா நாளைக்கு நாளான்னைக்கு கூட வேலையில்லா பட்டதாரி போயிட்டுருக்கு. இப்போ ஒரு 1 ஹவருக்கு முன்னாடி ஓப்பன் பண்ணோம், முக்கால்வாசி தேட்டர் வந்து ஃபில் ஆகிருக்கு.
Indian2ல ஆமாம், ஏகப்பட்ட தேட்டரில் வந்து தூக்கியிருக்காங்க.
ம்
ஸோ இந்த மாதிரி தூக்கிட்டு இருக்கும்போது ரீரிலீஸ் மூவிக்கு உள்ள ஆதிக்கம் வந்து நாளுக்கு நாள் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது.
ம் ஆமாம்.
ஸோ நீங்களே இப்போ சொன்னீங்க, தேட்டரில் indian2 தூக்கிட்டு ரீரிலீஸ் மூவி போடுறாங்க நீங்களா சொன்னீங்க.
ம்
ஸோ இதை எப்படி நீங்கள் பார்க்குறீங்க?
6 மாதத்தில் நம்மளுடைய ஹிட் ரேஷியோ அப்படின்னு பார்த்தா ஒரு 3% தான். அந்த ஒரு 6 மாதத்தில் ஒரு 150 படம் ரிலீஸ் ஆகிருக்கும், உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். ஹிட்டான படங்கள்னு பார்த்தீங்கன்னா விரல் விட்டு எண்ணிடலாம். ஒரு 2-3 படம், மகாராஜா, அரண்மனை 4, அப்புறம் வந்து கருடன், இந்த மாதிரி ஒரு 3-4 படங்கள் தான் எல்லாருக்கும் லாபகரமாக அமைஞ்சிருக்கு. அது வந்து ரிவ்யூவர்ஸில் நம்ம குறை சொல்லி பிரயோஜனமே இல்லை. நல்ல படங்களை ரொம்ப மிகப்பெரிய கொண்டாட செய்கிறாங்க. அப்போ யாருமே சொல்கிறது இல்லையா, ரிவ்யூவர்ஸ் வந்து நல்லா போட்டாங்க அதனால தான் ஹிட்டாச்சுன்னு யாருமே சொல்கிறது இல்லையா. ரிவ்யூவர்ஸை வந்து நம்ம குறை சொல்கிறதில்ல. அவங்க வந்து ஒரு ஒரு தரமான படைப்புக்கு வந்து ஒரு உந்துதலாக இருக்காங்க ரிவ்யூவர்ஸ். மற்றபடி வந்து ரிவ்யூவர்ஸை நம்ம எந்த இதுவும் குறை சொல்கிறதில்ல. அனைவருக்கும் வணக்கம். என் பேர் Madhuraj, distributor cum producer and director. வர்ற ஜூலை 28 அன்றைக்கி வந்து தனுஷோட பிறந்தநாள் வருது. அதனால் வந்து பிறந்தநாளை முன்னிட்டு அவருடைய படமான puthupettai வந்து 26th release பண்ணலான்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கோம். உங்களுடைய எல்லாருடைய சப்போர்ட்டும் அந்த இது வேணும்.
திடீர்னு ரீ ரிலீஸ் பண்ணுறதுக்கான காரணம்?
இப்போது ரீசெண்டாக ரீரிலீஸ் பண்ணுறது வந்து ரொம்ப கல்ச்சராக இருக்குது. அவருடைய பிறந்த நாளுக்கு ரிலீஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு முத முதல்ல வந்து அது விஜயோட படம் கில்லி ஆரம்பித்து வச்சாங்க. அதுக்கப்புறம் பில்லா, அந்த பில்லா படம் நான் தான் ரிலீஸ் பண்ணேன். நல்ல லாபகரமாக இருந்துச்சு. இதுக்கு முன்னாடி தனுஷோட படம் வந்து வேலையில்லா பட்டதாரி, சிட்டி செங்கல்பட்டு வந்து நாம் தான் ரீ ரிலீஸ் பண்ணோம். இப்போது நாளைக்கு கூட இன்றைக்கி நீங்கள் கமலா தேட்டரில் பார்த்தீங்கன்னா நாளைக்கு நாளான்னைக்கு கூட வேலையில்லா பட்டதாரி போயிட்டுருக்கு. இப்போ ஒரு 1 ஹவருக்கு முன்னாடி ஓப்பன் பண்ணோம், முக்கால்வாசி தேட்டர் வந்து ஃபில் ஆகிருக்கு. டிமாண்ட் இருக்குது, டிமாண்டுக்கு தான் சப்ளை ஆக்சுவலாக. அதனால் வந்து பிறந்த நாளுக்கு ஸ்பெஷலாக இருக்கும், ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ட்ரீட்டாக இருக்கும் அப்படிங்கிறதுனால ரிலீஸ் பண்ணுறோம்.
சரி.
இப்போ ராயன் வரக்கூடிய நிலையில் இது ரிலீஸ் பண்ணும்போது எப்படின்னா
என்னென்னா ஒரே ஒரு விஷயம் வந்து கலைப்புலி தானு சார் ஒரு பேட்டி ஒன்று கொடுத்துருந்தார். என்கிட்ட தனுஷ் ஒரு கதை சொன்னார், அப்படியே puthupettai மாதிரி இருந்துச்சு. அது வந்து செல்வராகவனோட டச்சு வேணுங்கிறதுக்காக அவர் பண்ணியிருந்தார். அந்த படம் ரொம்ப நல்லா இருக்குது, அந்த படத்தோட பேர் ராயன் அப்படின்னு சொல்லி சொன்னார். ஸோ எப்படியும் படம் வந்ததுக்கப்புறம் வந்து புதுப்பேட்டையை வந்து கம்பேர் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணிவிட்டு இந்த படம் வந்து சப்போஸ் புதுப்பேட்டையை விட இது ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னால் தனுஷ்க்கு வந்து புகழை சேர்க்கும். இல்லை puthupettai வந்து ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னாலும் தனுஷ்க்கு புகழை சேர்க்கும். எப்படி பார்த்தாலும் தனுஷ்க்கு வந்து ஒரு டபுள் ட்ரீட்டு, ரசிகர்களுக்கும் ஒரு டபுள் ட்ரீட்டு. அதுக்காக தான் இந்த படத்தை ரிலீஸ் பண்ணுறோம்.
மறுபடியும் சென்சார் போயிட்டு வந்தது தானே படம்?
இல்லை, அப்படியே எப்படி இருந்ததோ அப்படியே தான்.
வேறு ஏதாவது அப்டேட் பண்ணியிருக்கீங்களா இப்போ?
இல்லை, எதுவும் டிஜிட்டல் கிஜிட்டல் இல்லை. ஏன்னா அது அப்டேட்டான படம் தான். அதனால் வந்து எதுவுமே 4K பண்ணியிருக்கோம், 4K பண்ணியிருக்கோம்.
இல்லை 4K அது மாதிரி
சவுண்ட் செக்ஷனில் அப்படியே தான் இருக்குது.
கலர்ஸ்.
இல்லை, கலர்ஸு வந்து எதுவுமே பண்ணல, அப்படியே தான் இருக்குது.
இந்தியன் 2ல ஆமாம் ஏகப்பட்ட தேட்டரில் வந்து தூக்கியிருக்காங்க.
ம் ம் ம்
ஸோ இந்த மாதிரி தூக்கிட்டு இருக்கும்போது ரீரிலீஸ் மூவிக்கு உள்ள ஆதிக்கம் வந்து நாளுக்கு நாள் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது.
ம் ஆமாம்.
ஸோ நீங்களே இப்போ சொன்னீங்க இந்தியன் 2 தூக்கிட்டு ரீரிலீஸ் மூவி போடுறாங்க நீங்களா சொன்னீங்க.
ம்.
ஸோ இதை எப்படி நீங்கள் பார்க்குறீங்க?
இல்லை, எது எல்லாமே வந்து டிமாண்டுக்கு சப்ளை தான். ஆக்சுவலாக வந்து அவங்களோட ரசிகர்களோட ரசனைக்கு ஏற்ற மாதிரியான படங்கள் இல்லாத பொழுது ஆல்ரெடி ரசித்த படங்களை வந்து ரசிக்கிறது வந்து தப்பே இல்லை. அவங்க வந்து மொபைலில் நிறைய வாட்டி பார்த்துருக்கலாம். ஆனால் பட் அந்த தேட்டர் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணதை வந்து திருப்பி ஒரு வாட்டி ரீவிசிட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறதுனால அந்த படங்களை பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. டிமாண்டுக்கு சப்ளை, அவ்வளோதான்.
டிக்கெட் ரேட்டு 50 ரூபா அப்படின்னு சொல்லிட்டு தான் இது ரீ ரிலீஸ் படம் எல்லாமே. அது எப்படி டிஸ்ட்ரிபியூட்டருக்கு லாபமாக இருக்குங்களா?
இல்லை, என்னென்னா நம்ம வந்து ஒரு ஒன்றே ஒன்று ஒரு யூஸ் அண்ட் த்ரோ மாதிரி தான். அப்போ வந்து நம்ம அதே ரேட்டுக்கு கொடுத்தோம்னா அது நமக்கு கட்டுப்படி ஆகாது. அதை வந்து டிக்கெட்டு ஒரு ஆஃப் ப்ரைஸில் கொடுத்தா தான் அந்த ரசிகர்கள் வந்து நமக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தேட்டருக்கு வருவாங்க. அதுக்கு அவங்க பெரிய ரேட்டு அப்படின்னு சொன்னால், பெரிய ஒரு இந்தியன் 2க்கும் ஒரே ரேட்டு, இப்போ ரீ ரிலீஸ் பண்ணுற தேட்டருக்கும் ஒரே படத்துக்கும் ஒரே ரேட்டு அப்படின்னும் போது சஃபர் ஆவாங்க. அதனால் வந்து ரீ ரிலீஸ் படங்களுக்கு வந்து கம்மியான டிக்கெட்டில் கொடுத்தா தான் ரசிகர்கள் வருவாங்க.
இப்போ ராயன் டிஸ்ட்ரிபியூட் நீங்கள் வேறு ஏதாவது ஊருக்கு என்ன பண்ணுறாங்க?
இல்லை, அது வந்து சன் டிவி அப்படிங்கிறதுனால வந்து அவங்களுக்கு ஒரு செட்டப் இருக்குது, ஒரு பெரிய செட்டப் இருக்குது. அவங்க எல்லாமே ஒரு சிண்டிகேட் பண்ண டிஸ்ட்ரிபியூட்டர்ஸு அவங்களுக்கு தான் கொடுப்பாங்க. சன் டிவிக்குன்னு தனியாக இருக்குது.
இப்போ உள்ளதில் வந்து லாபம் இருக்கா? ஒரு மூவி வந்திருக்கான், அந்த மூவிக்கு வந்து உங்களை பொறுத்த வரைக்கும் ஏதாவது ஒரு மேக்ஸிமம் ஆடியன்ஸ் இப்போ உள்ள படங்கள் என்ன பிரச்சனைனா வந்து ஆடியன்ஸ் தேட்டரில் வரமாட்டுக்காங்கன்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்குது.
ம் ம்.
ஸோ இதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, கண்டிப்பாக லாபம் இருக்குது. அது யாருக்குங்கிறத பொறுத்து தான். ஆக்சுவலாக வந்து அது லீக்கேஜுங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அந்த படங்கள் வந்து நம்ம வந்து ஒரு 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 பேக்கேஜாக ஒரு படம் பண்ணும்போது, இப்போ ஒரு 10 கோடிக்கு ஒரு ஒரு ப்ரொடியூசர் வந்து படம் பண்ணாருன்னா, அது வந்து அவருக்கு எவ்வளோ போகுது அப்படிங்கிறத வந்து நம்மளால் ஜட்ஜ் பண்ணவே முடியாது. அது வேறு வேறு செக்டாரில் சம்பாரிச்சிக்க தான் செய்கிறாங்க. ஒருத்தர் வந்து ஓடிடியில் போட்டு சம்பாதிக்கிறாங்க, ஒருத்தர் வந்து தேட்டரில் போட்டு சம்பாதிக்கிறாங்க, ஒருத்தர் வந்து சேட்டலைட்டில் போட்டு சம்பாதிக்கிறாங்க, ஒருத்தர் எஃப்எம்எஸில் சம்பாதிக்கிறாங்க. அது யார் சம்பாதிக்கிறாங்கன்னு. ஆனால் பொதுவாக வந்து ப்ரொடியூசர்ஸுக்கு வந்து அது லாஸ் தான் ஆகுது. சமீபத்தில் ஒரு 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 சின்ன ஒரு ரேஷியோ ஒன்று, இப்போ இந்த 6 மாதத்தில் நம்மளுடைய ஹிட் ரேஷியோ அப்படின்னு பார்த்தா ஒரு 3% தான். அந்த ஒரு 6 மாதத்தில் ஒரு 150 படம் ரிலீஸ் ஆகிருக்கும், உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். ஹிட்டான படங்கள்னு பார்த்தீங்கன்னா விரல் விட்டு எண்ணிடலாம். ஒரு 2-3 படம், மகாராஜா, அரண்மனை 4, அப்புறம் வந்து கருடன், இந்த மாதிரி ஒரு 3-4 படங்கள் தான் எல்லாருக்கும் லாபகரமாக அமைஞ்சிருக்கு. மற்ற படங்கள் எல்லாம் யாருக்கும் ஒருத்தருக்கு லாபகரமாக அமையுது.
என்டர்டைன்மெண்ட் வந்து எல்லாருக்கும் என்டர்டைன்மெண்ட் தேவை. எல்லா ரசிகர்களும் அதை வந்து கன்சியூம் பண்ணுறாங்க. அந்த எங்கே கன்சியூம் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் நமக்கு லாபகரமாக அமையும். இப்போ வந்து நிறைய பேர் வந்து மொபைலில் கன்சியூம் பண்ணுறாங்க. அதனால் வந்து ஓடிடிக்கு வந்து நல்லா லாபகரமாக அமைஞ்சிருக்கு. அந்த மாதிரி ஓடிடிக்கு தேவையான கண்டென்ட்டை நம்ம வந்து பண்ணோம்னா நல்லா லாபகரமாக அமையுன்றது என்னோடய கருத்து, தனிப்பட்ட கருத்து.
சார், ஒரு படம் ஓடுனா அதுக்கு கண்டென்ட் தான் காரணன்றாங்க, ஓடலைன்னா ரிவ்யூவர்ஸ் காரணன்றாங்க. நீங்கள் என்ன சார்?
கண்டென்ட்டு தான் சார். ரிவ்யூவர்ஸ் எல்லாம் என்ன தான் ரிவ்யூஸ் வந்து நம்ம என்ன தான் தப்பாக சொன்னாலும் மவுத் டாக்குன்னு ஒரு விஷயம் இருக்குது. அது வந்து ரிவ்யூவர்ஸில் நம்ம குறை சொல்லி பிரயோஜனமே இல்லை. அவன் நல்ல படங்களை ரொம்ப மிகப்பெரிய கொண்டாட செய்கிறாங்க. அப்போ யாருமே சொல்கிறது இல்லையா, ரிவ்யூவர்ஸ் வந்து நல்லா போட்டாங்க அதனால தான் ஹிட்டாச்சுன்னு யாருமே சொல்கிறது இல்லையா. ரிவ்யூவர்ஸை வந்து நம்ம குறை சொல்கிறது இல்லை. அவங்க வந்து ஒரு ஒரு தரமான படைப்புக்கு வந்து ஒரு ஊந்துதலாக இருக்காங்க ரிவ்யூவர்ஸ். மற்றபடி வந்து ரிவ்யூவர்ஸை நம்ம எந்த இதுவும் குறை சொல்கிறது இல்லை. அவங்களோட தனிப்பட்ட கருத்துன்னு எடுத்துக்கிட்டு போகலாமே தவிர அது ஒட்டுமொத்த ரசிகனோட கருத்தாக நம்ம எடுத்துக்க தேவையில்லை. அது அவரோட ரிவ்யூ பண்ணுறவரோட தனிப்பட்ட கருத்து, அப்படி தான் நம்ம எடுத்துக்கணுமே தவிர ஒரு ஒட்டுமொத்த தமிழ்நாட்டோட ரசிகர்களோட கருத்து அப்படின்னு சொல்லி அந்த ரிவ்யூவரை நம்ம எடுத்துக்கிட்டு தலையில் வச்சு கொண்டாட தேவையில்லை. ரிவ்யூ பண்ணுறவரை வந்து நம்ம குற்றச்சாட்டு சொல்லியும் வந்து அதுவும் நமக்கு தேவையில்லாத ஒரு கருத்தை தான் நான் பார்க்குறேன். ஆக்சுவலாக
சார், இன்றைக்கி ஒரு ஃபேமிலி மேன் படம் பார்க்க வரான்னா அவனுக்கு இன்ட்ரோல் நினச்சாலே கொஞ்சம் பயமாக இருக்குது சார். இந்த பாப்கார்னு கூல்ட்ரிங்க்ஸ் ரேட்டெல்லாம் இது எப்படி சார் உங்களுக்கு டிஸ்ட்ரிபியூட்டர் அமௌண்ட் வருதா இல்லை தேட்டரோட ஃபுல்லாக வருதா?
தேட்டருக்கு தான் சார், அது தேட்டருக்கு தான் வருது. அது அது எல்லாமே வந்து ஒரு ஒரு செலப்ரேஷன் மோடில் வராங்க எல்லா ஃபேமிலிஸ் எல்லாம். இன்னொன்று என்னென்னா டிமாண்டு, இப்போ சொல்கிறேன் நான் டிமாண்டு தான் சப்ளை. இப்போது பாப்கார்ன் வாங்கவே இல்லை அப்படின்னு சொன்னாங்கன்னு வைங்க கேன்டீனில், அவங்க வந்து கம்மி பண்ணி தான் ஆகணும். பாப்கார்ன் வந்து விலை கம்மி, ஏன்னா வாங்கவே இல்லை அப்படிங்கிறனால கம்மி வாங்குறதுனால அவங்க வந்து இன்னும் ரேட்டு ஏற்ற ஏற்ற வாங்க தான் செய்கிறாங்க அவங்க. ஏன்னா குழந்தைங்க பசிக்குது, ஏன்னா அந்த டைம் ஒரு 2.5 மணி நேரம்னா ஒரு மணி நேரம் கழித்து ஏதாவது ஒரு ஸ்நாக்ஸு அந்த பாப்கார்னை எடுத்து சாப்பிட்றது வந்து அது ஒரு செல்ஃபி போடுறதோ இதோ ஒரு ஹாபியாக வச்சுருக்காங்க. ஒரு பேஷனேட்டிக்காக இருக்கிறதுனால வந்து அதை வந்து விலை மிகப்பெரிய ஒரு விலை தான் விற்கிறாங்க. டிக்கெட்டை விட பெரிய ப்ரைஸ் தான் விற்கிறாங்க. அது காம்போ கிம்போன்னு போட்டுட்டு நிறைய ரேட் அதிகமாக விற்கிறாங்க. அது அது கண்ட்ரோல் பண்ணணும், அது அசோசியேஷன்ஸ் தான் பண்ணணும்.
சார் இப்போ ரீ ரிலீஸ் சொல்லியிருந்தேன்
ரெட் ஜெயண்டோட ஆதிக்கம் வந்து சமீபத்தில் 2-3 பேர்த்துக்கு இருக்குது. அவங்க வந்து ஒரு சில தேட்டரை வந்து முகமாக வாங்குறாங்கன்னு ஒரு சில அரசல் புரசலாக ஒரு நியூஸ் வந்திருக்கு. ஸோ அவங்க ஆதிக்கம் இருக்கா இப்போ?
இல்லை, ரெட் ஜெயின்ட்டோட ஆதிக்கம் இருக்கிற மாதிரி தெரியல. ஆனால் பட் எப்போவுமே வந்து ஒரு எளியவர்களை வலியவர்கள் வந்து ஆட்சி செய்கிறது வந்து சகஜம்தான். எளிய ப்ரொடியூசர் அப்படின்னு சொன்னால் அது வலியவர்களை வந்து நீங்கள் வந்து நாங்கள் வந்து எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு இப்போது என்னென்னா ஒரு ஒரு இப்போ indian2 மாதிரியான ஒரு பெரிய படம் வரும்போது, ஒரு டீன்ஸ் மாதிரி சின்ன படம் வரும்போது அது தேட்ரு ஸ்பேஸு, அதுக்கு கொடுக்குற அந்த இடம் எல்லாமே வந்து சின்னதாக இருக்கும். சின்ன படத்துக்கு இப்போது அது வந்து indian2 வந்து ஒரு பல நூறு கோடிக்கு மேலே எடுத்த படங்களுக்கு வந்து அதே 150 ரூபா டிக்கெட் தான் வாங்குறாங்க. இதே டீன்ஸ் வந்து 5லேருந்து 10 கோடிக்கு அதே 100 150 தான் வாங்குறாங்க. அப்போ வந்து தேட்டர்ஸ் வந்து செலக்டிவான தேட்டர்ஸ் போடுறது வந்து தப்பில்லை. இந்த தேட்டருக்கு இந்த ஆடியன்ஸ் தான் வருவாங்க. 150 டிக்கெட் இருக்கிற தேட்டர்ஸ் நம்ம போட்டு அதே மாதிரி 150 ரூபா டிக்கெட் இல்லாமல் அதுக்கு கம்மியான டிக்கெட் விற்றுதுன்னா நல்லாயிருக்கும்னு ஃபீல் பண்ணுறேன்.
சார், ஒரு டிஸ்ட்ரிபியூட்டராக சொல்லுங்கள், இந்தியன் படம் indian2 தோல்வி படமாக வெற்றி படமா சார்?
அதுதான் சொல்கிறேன், நான் இதுக்கு முன்னாடி சொன்ன மாதிரி தான், அது யாருக்கு வெற்றின்னு ஒன்று இருக்குது. இப்போது ஒரு எஃப்எம்எஸ்ல நல்ல ரெவென்யூ பண்ணியிருக்கலாம். பட் வந்து இது ஒட்டுமொத்தமாக லாஸ் அப்படின்றத வந்து நம்ம ஏற்றுக்கூடாது. யாரோ ஒருத்தர் வந்து கண்டிப்பாக யாரோ ஒருத்தர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அது தியேட்டரு சைட்ல இருந்தா, இல்லை டிஸ்ட்ரிபியூட்டரா, இல்லை ப்ரொடியூசரா, இல்லை வந்து யாருங்கிறது இல்லை, ஆனால் ஒருத்தர் பாதிக்கப்பட்டிருக்காங்கன்றது என்னுடைய கருத்து.
இந்த 100 கோடி 200 கோடின்னு 3 நாள் 4 நாள் முன்னாடியே போஸ்டர் அடிக்கிறாங்க. ஆனால் ஒரு சில தேட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா காலியாக தான் இருக்கு. அவங்க மார்க்கெட்டிங்காக பார்க்குறாங்களா இல்லை உண்மையாகவே 100 கோடி கலெக்ஷன் இருக்கா?
இல்லை சார், இப்போ ஒன்றும் இல்லை சார்.
உங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூ.
இப்போ 100 கோடி கலெக்ட் ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன் சார். இப்போ 100 கோடி கலெக்ட் பண்ணுற படம் கிராஸ் அப்படின்னு சொல்லி ஒரு நம்பர் போடுறாங்க சார். இந்த கிராஸ் கலெக்ஷனுங்கிறது என்டையர் கலெக்ஷன் சார். என்டையர் வந்து டோட்டல் கலெக்ஷன் அப்படிங்கிறது. இப்போ ஒரு 100 ரூபாய் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். 100 ரூபாயில வந்து 18% வந்து நமக்கு வந்து ஜிஎஸ்டி போயிடுது சார். லோக்கல் பாடி டேக்ஸ்னு இருக்கு. இங்கே தமிழ்நாட்டில் மட்டும்தான் அந்த டேக்ஸ் இருக்கு. யாருமே இதை கேள்வி கேட்டதில்லை. அது 7% போடுறாங்க. ப்ளஸ் வந்து டிஎம்எஸ் தியேட்டர் மெயின்டெனன்ஸ் சார்ஜஸ் இருக்காங்க, 4% இருக்கு. 18, 7, ஒரு 4 எடுத்துக்கோங்க. இது போக தியேட்டருக்கும் டிஸ்ட்ரிபியூட்டருக்கும் ஒரு ரேஷியோ இருக்கு. அது 50-50%, 60-40 இருக்கு. இதெல்லாம் போக ப்ரொடியூசருக்கு நிற்கிறது ஒரு 15லேருந்து 20% தான் நிற்குது. இதை வந்து ப்ரொடியூசருக்கு லாபம் அப்படின்னு வந்து சொல்றதுல வந்து இது கிடையாது. அது கிராஸ் ரேட்டை வந்து இது பண்ணி சொல்லிட்டு ஒரு நடிகரனை வந்து அடுத்த சம்பளத்தை ஏற்ற வைக்கிறதுக்கான இது செயல் தான். இந்த கிராஸ் நம்பருங்கிறது வந்து ஒரு நம்பர் கேமுங்கிறது வந்து ரசிகனை திருப்திப்படுத்துறதுக்கெல்லாம், ரசிகனை திருப்திப்படுத்தலாம், இன்னொன்று நடிகரை திருப்திப்படுத்தி அவரை சம்பளத்தை ஏற்றுறதுக்கான ஒரு செயல் தான் நான் நினைக்கிறேன்.
சார்
சார், இப்போ மலையாள படம்லாம் ரிலீஸ்
என்னோட
இப்போ ரீ ரிலீஸ் பண்ணுறாங்க.
ஆகுது.
அதான் தனுஷ் சாருக்கு தெரியுங்களா, இல்லை செல்வராகவன் சாருக்கு தெரியுங்களா?
கண்டிப்பா தெரியும். இப்போ நான் பில்லா ரிலீஸ் பண்ண விஷ்ணுவர்தன் சார் வந்து படம் பார்த்தாரு. அஜித் சார் வந்து வாழ்த்து சொன்னாங்க.
உங்ககிட்ட ஃபோன் இல்லையா சார்?
அவரோட பிஆர்ஓ மூலியமா வந்து வாழ்த்து சொல்ல சொன்னதா சொன்னாங்க. என்கிட்ட டைரக்டா பேசல, பிஆர்ஓ மூலியமா வாழ்த்து சொன்னதா சொன்னாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. விஷ்ணுவர்தன் சார் தேட்டருக்கு வந்தார், சங்கம் தேட்டருக்கு வந்தார், பார்த்தாரு, என்ஜாய் பண்ணார், ரசிகர்களோட ரசிகர். அவங்களுக்கு கண்டிப்பா போகும் நியூஸ். நீங்க உங்க மீடியா மூலியமா நியூஸ் போகும். அவங்கள வச்சு அதை பிஸ்னஸ் பண்ணி இப்போ என்னன்னா அவங்கள வச்சு யூஸ் பண்ணி நம்ம கமர்ஷியல் ஆக்க விரும்பல. இது ரசிகன் டிமாண்ட் தான். சப்போஸ் வந்து ரசிகன் பார்க்காமலே போட்டோம். இப்போ அவங்கள வந்து வாங்க நீங்க ப்ரொமோட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி நம்மளுடைய சுயலாபத்துக்காக அவங்கள யூஸ் பண்ணி அவங்க பல வேலைகள்ல இருப்பாங்க, பல ப்ராஜெக்ட்ல பிஸியா இருப்பாங்க. அதுல நம்ம போயிட்டு நான் எனக்காக பண்ணுங்கன்னு சொல்றதுல எந்த விதமான நியாயமே இல்லை. ரிலீஸ் படங்களை பொறுத்தவரையிலும் ஹிட்டாச்சுன்னா சார் உங்க படம் ஹிட்டாச்சுன்னு சொல்லி போய் ஒரு வாழ்த்துக்கள் வாங்கிட்டு வரலாம், அவருக்கு ஏதாவது ஒரு சிறப்பு செய்யலாமே தவிர மற்றபடி நீங்க வாங்க நான் ரிலீஸ் பண்ண போறேன்னு சொல்லி கூப்பிட்டு அதை ப்ரொமோஷனுக்கு யூஸ் பண்றது நமக்கு உடன்பாடு இல்லை.
இப்போ செல்வா சார் வந்து 2 பண்ணலான்ட்டு இருக்காரு.
பில்லா வந்து ஹிட் ஆச்சா சார்? பில்லா ஹிட் ஆச்சு,
பில்லா எனக்கு ஹிட் ஆன அப்புறம் சொல்லிட்டான்.
ஹிட் ஆனது.
ஹிட்டான
puthupettai 2 பண்ணலான்ட்டு இருக்காரு. அது எப்படி சார் நீங்கள் ஏதாவது டிஸ்ட்ரிபியூட் இது பண்ணுறதுக்கான ப்ரொடக்ஷன் பண்ணுறதுக்கான?
கண்டிப்பா puthupettai பண்ணா டிஸ்ட்ரிபியூஷனே பண்ணலாம். puthupettai 2 அவர் பண்ணுறாங்கன்னா நான் ப்ரொடியூஸே பண்ணுறதுக்கு தயாராக இருக்கேன் ஆக்சுவலாக. ஏன்னா அந்த மாதிரியான கல்ட் கிளாசிக் மூவி
இல்ல,
சார், ஒரு டிஸ்ட்ரிபியூட்டராக சொல்லுங்கள், கண்டென்ட் தான் முக்கியம்னு சொல்கிறீங்க.
தான்.
பெரிய படங்கள் வரும்போது சின்ன படங்களை யாருமே வாங்க மாட்றாங்க. அவங்க வந்து வெளியே சொல்லுவாங்க கண்டென்ட் நல்லா இருந்தும் படம் வந்து போக மாட்டுது அப்படின்றாங்க. லாஸ்ட்டாக பைரி படம் ரிலீஸ் ஆகும்போது கண்டென்ட் நல்ல படம், எல்லாருமே சினிமா வட்டாரர்கள் எல்லாருமே பாராட்டினாங்க. ஆனால் டிஸ்ட்ரிபியூட்டர் சைடில் சரியில்லை, படம் தேட்டரு கிடைக்கல அப்படின்னு வந்த இடமே காணாமல் போயிடுச்சு. ஸோ ஒரு டிஸ்ட்ரிபியூட்டராக நீங்கள் சொல்லுங்கள், கண்டென்ட் பற்றி தான் படம் பார்க்கணும் நீங்கள் வாங்குறீங்களா, இல்லை பெரிய ஆர்டிஸ்ட்டை வச்சு படம் வாங்குறீங்களா?
இல்லை சார், இதுக்கு ஒரு சைக்காலஜிக்கலான ஒரு இது இருக்குது சார். ஒரு எம்பசைஸ் சிம்பசைஸ்ன்னு சொல்லி ஒரு விஷயம் இருக்கு. ஆடியன்ஸ் வந்து இது ரெண்டு விஷயமா இருக்கும். ஒரு வெகுஜன ரசனை, அது வந்து ஒரு சுய ரசனை அப்படின்னு சொல்லிட்டு செட் ஆஃப் ஆடியன்ஸ் இருக்காங்க. ஒரு வெகுஜன ரசனைன்னா ஒரு 80% இருப்பாங்க. ஒரு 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 தனிப்பட்ட ஒரு ரசனை வந்து ஒரு தனியே ஒரு ஒரு வித்தியாசமான டேஸ்ட் அப்படிங்கிறது ஒரு 20% இருப்பாங்க. இப்போ ஒரு வித்தியாசமா ஒரு ப்ராஜெக்ட் பண்ணியிருக்கேன் அப்படின்னா அது 20% ரசிகர்களால் தான் பார்க்கப்படுது. ஒரு வெகுஜன ரசனை அப்படின்னா அது ஒரு கமர்ஷியல் பேக்கடா எல்லாருக்குமான ஒரு பேக்கடா இருக்கு. ஒரு ஃபேமிலி மேனுக்கு இப்போ விசுவாசம் எடுத்துக்கலாம், நிறைய ஃபேமிலி படங்கள்லாம் இருக்கு. அது எல்லா செட் ஆஃப் ஆடியன்ஸும் உள்ள கூட்டு வந்து ரசிக்க வைக்குது. ஒரு பாட்டு பிடிச்சிருந்தா பாட்டை போட்டு அதை உள்ள வர வைக்கிறாங்க. சென்டிமெண்ட் பிடிச்சிருந்தா சென்டிமெண்ட் போட்டு உள்ள வர வைக்கிறாங்க. நகைச்சுவை பிடிச்சிருந்தா நகைச்சுவை போட்டு உள்ள வர. அது வந்து ஒரு கமர்ஷியலுக்கு வந்து வெகுஜன ரசனைக்கு வந்து ஒரு நிறைய நல்ல வரவேற்பு இருக்கு. அதுக்காக வந்து ஒரு தனிப்பட்ட ஒரு ரசனையான சிம்பசைஸ் மூவிஸுக்கெல்லாம் வந்து ரசிக்கக்கூடாதுன்னு இல்லை. அந்த ரசனை மாறும்போது இதுக்கு டிமாண்டுக்கு வந்து நல்ல சப்ளை இருக்கும்.
அவங்க கேட்குற சின்ன சின்ன தேட்டர் கூட கிடைக்க மாட்டுது. ஒரு ஷோ போட்டுட்டு மறுநாள் அந்த ஷோ ரிலீஸ்க்கு முன்னாடி எடுத்துடுறாங்க தேட்டர்லேருந்து. பெரிய படத்தை கொடுக்க மாட்டேன்னு சொல்கிறாங்க.
சார் நீங்கள் ஒன்றும் இல்லை சார், தேட்டர் சைடு நம்ம தப்பு சொல்லி பிரயோஜனம் இல்லை சார். தேட்டர் ஃபில் ஆனால் அடுத்த தேட்டருக்காரன் ஆட்டோமேட்டிக்காக ஃபோன் பண்ணுறாங்க சார். சார் அந்த தேட்டர் ஃபில் ஆச்சு என் தேட்டரில் போடுங்கன்னு. எல்லா தேட்டருக்காரும் சம்பாதிக்கிறதுக்கு தான் ஆசைப்படுவான். 40% ஃபில் ஆயிடுச்சுன்னா என் தேட்டரில் போடு அப்படின்னு சொல்லிடுவாங்க. அட்லீஸ்ட் அந்த தேட்டர் வந்து மெயின்டெனன்ஸ் பண்ணுதுனாலே வந்து தேட்டர் போட ஆரம்பிச்சிடறாங்க. அது வந்து அவங்களே வாலண்டியராக கேட்க ஆரம்பிச்சாங்க. எந்த டிஸ்ட்ரிபியூட்டர் ரேட் வாங்க ஆரம்பிச்சிடறாங்க, அவுட் ரேட் பர்ச்சேஸ் பண்ண ஆரம்பிச்சிடறாங்க. வந்து இல்லை தேட்டர் போடல அப்படின்னு சொல்றதுல வந்து இது கிடையாது. அங்கே வந்து ஓட ஆரம்பிச்சதுன்னா ஆட்டோமேட்டிக்காக ஓவர் ஃப்ளோ ஆக ஆரம்பிச்சிடும்.
சார் இப்போ எத்தனை தேட்டரில் சார் ரிலீஸ் ஆகுது
puthupettai release வந்து ராயனுக்கு பாதிப்பு ஏற்படுத்துமா?
அப்படியெல்லாம் இல்லை சார்.
எவ்வளோ நாளாக இருக்குது சார் உங்ககிட்ட இந்த puthupettai rights distributor ரைட்ஸு உங்ககிட்ட தான் இருக்குது 5 வருஷமா?
rights எனக்கு 5 வருஷமா இல்லை, அடுத்த 5 வருஷத்துக்கு என்கிட்ட தான் இருக்கு.
நீங்கள் இப்போ வாங்குனீங்களா இல்லை?
ஆமாம், இப்போ வாங்கணும்.
எவ்வளோ காஸ்ட்டுக்கு சார் வாங்குறீங்க?
லட்சத்துக்குள்ளதான். ஆமாம், லட்சத்துக்குன்னா ஒரு லட்சத்துக்குள்ளன்னு இல்லை, லட்சங்களுக்குள்ளதான்.
சார்?
ஆனால் இப்போ திட்டமிட்டு நீங்கள் வெளியிடுறது உங்களை தப்பாக தானே சார் பார்ப்பாங்க.
இப்போ எத்தனை தேட்டரில் சார் ரிலீஸ் பண்ணுறீங்க?
நீங்கள் ராயனை அமுக்கு தான் இதை வெளியிடுறீங்கன்னு நினைப்பாங்க சார்.
ராயனை அமுக்கிறதுக்கு நாம யாருங்க? ராயன் வந்து அவரோட தனுஷோட ரசிகர்கள் வந்து அவ்வளோ ராயன் வந்து டைரக்ஷன் பண்ணியிருக்காருன்னு சொல்லி கொண்டாடுவாங்க. இன்னொன்று என்ன பண்ணியிருப்பாருன்னு ஒரு வித்தியாசமான கெட்டப்பு. பட் என்னன்னா புதுப்பேட்டைக்குன்னு ஒரு செட்டப் ஆடியன்ஸ் இருக்காங்க. puthupettai நான் தியேட்டர் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும்னு இருக்கிற ரசிகர்களுக்கு மட்டும்தான் இந்த படமே தவிர ராயனை அமுக்குறதுக்கோ இது பண்றதுக்கோ இல்லை தனுஷுக்கு போட்டியாவோ இதோ இல்லை. இப்பவும் சொல்றேன், எனக்கு அந்த இதை ரிலீஸ் பண்றதுக்கான ஒரே காரணம் கலைப்புலி தானு சார் ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தார். அந்த வீடியோ தான் ராயன் மாதிரியே ஒரு கதை, அப்படியே வந்து செல்வராகவன் பண்ண மாதிரி ஒரு கதை இருந்துச்சு வட சென்னையில், அதுதான் வந்து ராயன் அப்படின்னு சொல்லி சொன்னார். சரி, ஓகே, இப்போ அதை எப்படியும் வந்து புதுப்பேட்டையை கம்பேர் பண்ணி இந்த படத்தை பேசுவாங்க. அப்போ புதுப்பேட்டையும் இங்கே இருந்துச்சுன்னா இது வேணுமா இது வேணுமா ரெண்டுமே ஸ்டாலில் இருந்துச்சுன்னா அது எது வேணுமோ அவன் கன்சியூம் பண்ணிக்க போறான். இதுக்கு போட்டியாவோ அமுக்கவோ பண்ணவோ அது இல்லை.
சார் சப்போஸ் வந்து தப்புன்னு ஆடியன்ஸ் கிட்ட கேட்குறாங்க, ராயன் ஃபர்ஸ்ட் மேலே போய் ராயன் போயிருக்கு, கீழே வந்து puthupettai ஓடுது வச்சுக்கோங்களேன்.
ம் ம்
யாராவது ஒரு ஆள் சொல்கிறாங்க, சார் இதுக்கு இந்த படமே வந்துடலாம்
புதுப்பேட்டையே பார்த்துருப்பான் எல்லாமே.
ம்
சார், அந்த படத்துக்கு போகிறத விட இந்த படத்தையே வந்துடலாம் சார் சொன்னாங்களா, அந்த பாதிப்பு இருக்கும்ல
கண்டிப்பாக இருக்கும். அது வந்து என்னன்னா அந்த பாதிப்பு ராயனுக்கு இருக்குமா என்னதில்ல, அது நல்லா இல்லாத பட்சத்தில் தான் அது இருக்குமே தவிர, ஆனால் படம் நல்லா வந்திருக்குன்னு தான் கேள்விப்பட்டிருக்கேன். அப்படி சப்போஸ் அது நல்லா வரலன்னா கண்டிப்பாக அதுக்கு பாதிப்பு இருக்கதான் செய்யுது. அது வந்து நம்ம ஒன்றும் இது பண்ணல. அதுக்கு இந்த ஆடியன்ஸ் வந்து ரசிக்க தான் செய்வாங்க.
இல்லை, தமிழ்நாட்டில் மொத்தம் எத்தனை சார்? தமிழ்நாட்டில் மொத்தம் எத்தனை தேட்டரில் சார் ரிலீஸ் ஆகுது?
எது நம்ம puthupettai
puthupettai.
puthupettai.
ஒரு 100லேருந்து 150 சென்டர் தான் போதும்.
சார்.
Okay sir.
நான் மட்டும் லாஸ்ட் ஒன் கொஸ்டின் சார்.
ம்
இப்போ வந்து மால்ஸ் தேட்டர்ஸ் இருப்பாங்க. மால்ஸ் தேட்டரில் ஸ்மால் ஸ்கேல் மூவியை வாங்குறதே இல்லை. அவங்க ஒரு நபர்கிட்ட நான் கேட்கும்போது ப்ரெஸ்டீஜ் பார்க்குறாங்கன்னு ஒரு இஷ்யூ இருக்குது, பார்க்குறாங்களா?
ப்ரெஸ்டீஜுங்கிறது வந்து குவாலிட்டி பார்க்குறாங்கன்னு சொல்லிக்கலாம், அப்படி எடுத்துக்கலாம் நம்ம.